தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை துலாம் ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பகவானது பயிற்சி. 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கின்ற இந்த guru peyarchi துலாம் ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றது, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. துலாம் ராசி நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்தின் போதும் நம்ம கிரக பயிற்சிகளை பார்க்கின்றோம். இதில் மிக முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு கிரக பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானது பயிற்சி. ஏன் இந்த குரு பகவானுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தொடர்ந்து போராட்டங்கள் இருந்தாலும் கூட கண் இமைப்பொழுதில் அந்த போராட்டங்களை சாதனையாக மாற்றக்கூடிய வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உண்டு. அதே போல இந்த குரு பகவானது காரகத்துவங்களும் பாருங்க, புத்திர காரகர், பூர்வ புண்ணிய காரகர், தனகாரகர் என்று சொல்லக்கூடிய உயர் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், மிக அருமையான முறையில வளர்ச்சிகளையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் குரு பகவான் 9 நவகிரகங்களில் பிரகஸ்பதி என்று அழைக்கின்றோம். அதே போல 9 நவகிரக ராஜ குடும்பத்தில் மந்திரி ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பார். தன்னுடைய ஆலோசனை மூலம் ஒருத்தரை தெளிவு பண்ணக்கூடியவர், தன்னுடைய நல் ஒழுக்கத்தின் மூலம் ஒருத்தர் நல் வழிப்படுத்தக்கூடியவர், ஒருவருக்கு கெட்ட பழக்க வழக்கங்களே இருந்தாலும் கூட தன் பார்வையின் மூலம் அந்த கெடு பலன்கள் அவருக்கு வராம, கெட்ட பழக்கங்கள் அவங்களுக்கு இல்லாம கட்டி காக்கக்கூடியவர், ஒரு மனிதனை ஒரு சீர்நிலை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாக குரு பகவான் வருகிறார். ஒரு நன்னிலைக்கு வரக்கூடியவர். எவ்வளவு பெரிய நெகட்டிவ் இருந்தாலும் அது பாசிட்டிவா மாற்றக்கூடிய ஒரு வைப்ரேஷன் குரு பகவானுக்கு உண்டு. ஆக இந்த குரு பகவான் பாருங்க, உங்களுடைய ஜாதகத்தில் 3ஆம் பாவகத்தையும் 6ஆம் பாவகத்தையும் இயக்கக்கூடியவர். பொதுவா துலாம் ராசிக்கு குரு பகவான் 3ஆம் பாவகமும் 6ஆம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய லக்ன பாவராக வருகின்றார். அதே மாதிரி ராசிக்கும் பாவராகவே வருகின்றார். இந்த குரு பகவான் நின்ற இடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்த காலகட்டத்தில் ஏழாம் பாவகத்தில் இருந்தார். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏழுல குரு நேரடியா தன்னுடைய ராசியை பார்ப்பதன் மூலம் ஒரு விதமான நல்லதுகள் நடக்கும், அதே போல நல்ல ஒரு உயிர் செல்வங்கள் கிடைக்கும், குருச்சந்திர யோகம் பிறக்கும் அப்படியெல்லாம் சொல்றோம். ஆனா அது இந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு திசாபுத்தியின் வலிமையாக சாதகமாக இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு பாதகமான பலனையே இருந்தது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பாதகமான பலன் என்ன அடிப்படையில் அவங்களுக்கு நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, துலாம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருந்து தன்னுடைய நேரடி பார்வையாக ராசியை பார்த்தாலும் கூட கடந்த காலகட்டங்களில் ஜென்ம ராசியில் கேது பகவான், ஏழாம் பாவகத்தில் ராகு பகவான். அப்போ குரு பகவான் ராகு பகவானுடன் இணையும் பொழுது குரு பகவானுடைய சுபத்தன்மை சற்றே குறையும். அதே போல வருடத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரகதியும் பெற்றிருந்தார். ஆக எந்த நிலையில் பார்த்தாலும் குரு பகவான் சுபத்தன்மையில் இல்லை. இதனால பாருங்க, துலாம் ராசி நண்பர்களுக்கு லக்ன கேது ஒரு பக்கம் மனக்குழப்பம், ஏழுல ராகு ஒரு பக்கம் குடும்ப ரீதியான ஒரு சில குழப்பங்கள், அதே போல குரு பகவான் ஏழாம் பாவகத்தில் வலிமை குறைந்து இருந்ததனால் எடுக்கிற முயற்சிகள் தடங்கள், செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகள் அடையல, எடுத்த முடிவுகள் சரியா இல்லை, தொழில்முறை சரியா போகல, பொருளாதாரத்துல மேல வர முடியல, தொழில் பார்ட்னர்கள் நமக்கு சாதகமான முறையில இல்லை, கணவன் மனைவி உறவுகள் கூட நமக்கு பலமா இல்லை, குடும்பத்துல நம்ம கூட பிறந்தவங்களே நம்மளை புரிஞ்சுக்கல, நம்ம சொந்த பந்தங்களே நம்மளை புரிஞ்சுக்கல, நம்ம அண்ணன் தம்பியே நம்மளை புரிஞ்சுக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை. அப்பா மகனுக்குள்ள நல்ல உறவுகள் இல்லை, அம்மா மகளுக்குள்ள நல்ல உறவுகள் இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு முடக்கம், ஒரு குழப்பம், ஒரு பிரச்சனை, ஒரு நெகட்டிவ் இப்படிதான் போயிட்டு இருந்தே தவிர சாதகமாக இல்லை. போதாத குறைக்கு ஒரு புறம் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமச்சனியும் இருந்தது. ஏறக்குறைய ஒரு 2-3 வருஷ காலகட்டமாகவே துலாம் ராசி நண்பர்கள் வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டத்தை நோக்கியே என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குதுங்க அப்படிங்கிற நிலையில இருந்தவங்க தான் நிறைய பேர். யாரோ ஒரு சிலர் தன்னுடைய திசாபுத்தி வலிமையின் காரணமாக லக்னாதிபதி ராசிக்குடியாதிபதி பலம் பொருந்து நின்ற காரணத்தினால் ஒரு சில நெகட்டிவ்ல இருந்து தப்பிச்சு இன்னைக்கு நல்ல வாழ்க்கை வாழலாமே தவிர பெரும்பாலும் துலாம் ராசி நண்பர்கள் ஒரு சில நெருக்கடிகள் ஏதோ ஒரு வகையில, இந்த வகைன்னு சொல்ல முடியாது, ஒண்ணு இருந்தா ஒண்ணு இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆக இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு நெகட்டிவை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானே. சார் எப்படி சார் குரு பகவான் நல்லவர்னு சொல்றீங்க, அதே போல வந்து நெகட்டிவும் தருவார் அப்படிங்கிறீங்க அப்படின்னா, துலாம் ராசிக்கு மட்டும் மூன்றாம் பாவத்துக்கும் ஆறாம் பாவத்துக்கும் அதிபதியாக வருகிறார். ரண ருண ரோக சத்துருஸ்தானத்திற்கு அதிபதி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆறாம் பாவகம் வலிமை பெறும் பொழுது இல்லை ஆறாம் பாவகாதிபதி பலம் பெறும் பொழுது அந்த ஜாதகனுக்கு மிகப்பெரிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குவார், மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுப்பார், தன்னுடைய ஒரு நல்ல வாழ்க்கையை சந்தோஷமா வாழ விடாத நிலையை கொடுப்பார். அப்போ பாருங்க, ஆறாம் அதிபதி கடந்த காலகட்டங்களில் ஏழாம் பாவகத்தில் இருந்து ராசியை பார்த்தார். இது எல்லாமே ஒரு விதத்துல துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு மேடு பள்ளமான ஒரு வாழ்க்கையே. ஆனால் இந்த காலகட்டத்துல பாருங்க, அருமையான முறையில் 3 6 குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் வருகின்றார். நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பம், சார் குரு பகவான் நல்ல இடத்துல இருந்தா தானே சார் நல்லது பண்ணுவாங்க, கெட்ட இடத்துல வராரு, அஷ்டமத்துக்கு வராரு, அதனால ஏதாவது பெரிய பிரச்சனைகள் இருக்குமா? ஏற்கனவே எங்களுக்கு இப்பதான் சனியுடைய தாக்கம் முடிஞ்சு ஓரளவுக்கு இருக்கிறோம், ஜென்மத்தில் இருந்த கேது விலகி ஏதோ ஒரு நிம்மதியா இருக்கிறோம், அதுக்குள்ள குரு பகவான் எட்டுக்கு மறையிறாரு, இது எங்களுக்கு சாதகமான நிலையை கொடுக்குமா? 100% கவலைகள் வேண்டாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, 3 6 கிரகம் எட்டாம் பாவகத்தில் அமரப்பெறும் பொழுது கெட்டவன் மீண்டும் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்று சொல்கின்றோம். இந்த ராஜயோகத்தின் அடிப்படையில் குரு பகவான் உங்களுக்கு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறாரே ஒழிய அசுபத்தன்மை கொடுக்க மாட்டார். ஒண்ணு. அதே போல துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இதுவரையும் இருந்த போராட்டங்கள் எல்லாமே 2024 மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 மே மாதம் 15ஆம் தேதிக்குள் ஒரு தீர்வுக்கு வரும். சார் தொடர்ந்து எனக்கு தொழில் சரியில்லை, இதுல இருந்து சரியாகும். எனக்கு பொருளாதாரத்துல நெருக்கடி, இதுல இருந்து சரியாகும். வேலை வாய்ப்புகள் அமையல, கட்டாயம் இந்த வருடம் கிடைக்கும். உயர் பதவிக்கு போக முடியல, கண்டிப்பா போவீங்க. சார் வெளிநாடு வாழ்க்கை சரியா இல்லை, நிச்சயம் சரியாகும். அதே போல படிப்பு சரியா வரல, கண்டிப்பா அந்த நேரத்துல கல்விகள் பலம் அடையும். இதுக்கான அடிப்படை காரணம் நான் சொல்றேன். உங்களுடைய ஜாதக முறைப்படி குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் மறைந்து நிற்பதே மிகப்பெரிய ஒரு வலிமை. குரு பகவானால மட்டும்தான் சுபஸ்தானத்தில் இருந்தும் நல்ல பலன் கொடுக்க முடியும், அசுபஸ்தானத்துல நின்றாலும் நல்ல பலன் கொடுக்க முடியும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, குரு பகவான் நின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம். அந்த அடிப்படையின் காரணமாக குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் மறைந்தேன் என்றாலும் கூட அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். காரணம், குரு பகவானுக்கு 3 ஸ்தானங்களை பார்க்கின்ற ஒரு பலம் உண்டு. தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் பாவகத்தையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து ஒன்பதாம் பாவகத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பலம் குரு பகவானுக்கு உண்டு. ஆக இந்த அடிப்படையில பாருங்க, குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் மறைந்து நின்று அவரது பஞ்சம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவகத்தை பார்க்கின்றார்.
அயன சயன போகஸ்தானம் என்று சொல்கின்றோம் 12ஆம் பாவகத்தை, விரயஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஆக துலாம் ராசி நண்பர்களுக்கு 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய விரயஸ்தானங்களை பார்வை பார்ப்பதனால் இந்த 12ஆம் பாவகம்ங்கிறது வலிமை பெறுகின்றது. ஆக அசுப விரயங்கள் குறையும். சார், தேவையில்லாத நான் கடன் கட்டிட்டு இருக்கிறேன், நான் சம்பாதிக்கிற பணம் என்னுடைய குடும்பத்துக்குன்னு ஒரு ரூபாய் எடுத்து வைக்க முடியல, எல்லாமே வட்டிக்கே கட்டிட்டு இருக்கிறேன், மருத்துவ செலவே பண்ணிட்டு இருக்கிறேன், வீண் விரயங்களே வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய நிலை முதல்ல மாறும். அப்போ என்ன ஆகும்? அடுத்ததா சுப விரயங்கள் நடக்கும். இந்த சுப விரயங்கள் எந்த அடிப்படையில் நடக்கும் அப்படிங்கிறது சொல்றேன் நான். ஏன்னா துலாம் ராசிக்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கல்வி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்றார். நிறைய நண்பர்களுக்கு கல்வி சார்ந்த செலவுகள் இந்த ஆண்டில் உண்டு. உயர்கல்விக்காக பணம் கட்டலாமா? தாராளமா கட்டலாம். அதே போல வேலை வாய்ப்புக்காக பணம் கட்டலாமா? கண்டிப்பாக கட்டலாம். அதே நேரத்துல அயல்நாடு போறதுக்காக பணம் கட்டலாமா? தாராளமா செய்யலாம். அதை தாண்டி குடும்ப உறவுகளுக்காக ஏதாவது பண உதவிகள் செய்யலாமா? இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா செய்யுங்க. கடன் கொடுக்கறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கொடுத்த இடத்துல இருந்து பணம் வந்துருமா? கட்டாயம் வந்துரும். அதே போல குடும்ப ரீதியான சுபகாரியங்கள் செய்யலாம். மண் வாங்கலாமா? பூமி யோகம் உண்டு. நிறைய கேள்விக்குறி துலாம் ராசி என்பவர்களுக்கு. இதுவரையும் எங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு பூமி வாங்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு ஏக்கம் இந்த வருடம் தீரும். இது போல சுப விரயங்கள் நடக்கும். அசுப விரயங்கள் அப்படிங்கிறது மருத்துவ செலவு, கடன் கட்டுறது, வட்டி கட்டுறது. கடன் கட்டுனா சுப விரயம், வட்டி கட்டுறது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விபத்துகள் ஏற்பட்டு நம்ம நஷ்டீடு கொடுத்துட்டு வர்றது, இது எல்லாமே அசுப விரயங்கள். அல்லது யாருக்கா ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் வெளியில வர்றது, இல்லை யாருக்கோ வாங்கி கொடுத்த கடனுக்கு நம்ம போய் பணம் கட்டிட்டு வர்றது, நம்ம ஜாமீனா நின்னோம் அதுக்காக தண்டனையா இது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் கொடுக்கறதெல்லாம் அசுப விரயங்கள். ஆக இந்த வருடத்துல துலாம் ராசி என்பவர்களுக்கு சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல உங்களுடைய ஒரு உத்தியோகத்தில் தொழில் மாற்றங்கள் நிறைய நடக்கும், இடம் மாற்றங்கள் நிறைய நடக்கும். 12ஆம் பாவகம்ங்கிறது இடம் மாற்றம், திடீர் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ இந்த 12ஆம் பாவகத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில் ரீதியா இடம் மாற்றம் பண்ணுவீங்க, வீடு மாற்றம் பண்ணுவீங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கல்விக்காக இடம் மாற்றம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இடமாற்றங்கள் நிறைய இருக்கும். சரி, ஒரு பூமியை விற்கணும்னு நினைக்கிறோம், எங்களால் விற்க முடியல, இந்த வருடத்துல அதை விற்கலாமா? தாராளமாக விற்கலாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா 4ஆம் பாவகத்துக்கும் குரு பார்வை உண்டு. மண் மனை ஏதாவது விற்கணுங்கிற சூழ்நிலை இருக்குது, வித்தா இது எல்லாமே சரி பண்ணிடலாம் சார், பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துடலாம். குரு பகவானுடைய நிலைப்பாடு என்ன? இந்த வருடத்துல உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும், பிரச்சனையிலிருந்து வெளியில வரணும். அப்போ எது நடந்தா என்னுடைய பிரச்சனை தீரும் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதே போல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தை குரு பார்ப்பதன் மூலம் குடும்ப ரீதியான உறவுகள் பலப்படும். சார், எனக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிச்சயம் தீரும். அதே போல குடும்ப உறவுகள் எங்களுக்கு எல்லாமே பகையாயிருச்சு, கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. என் கூட நெருக்கமா இருந்த நட்பு இழந்துட்டு நான் கட்டாயம் மீண்டும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை கிடைப்பதன் மூலம் நீங்க யார்கிட்டையாவது இந்த நேரத்துல நான் இதை செஞ்சு முடிச்சிடுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தா அந்த வாக்குறுதி காப்பாற்றப்படும். அதே போல இந்த நேரத்துல இந்த பணம் இந்த டைமுக்குள்ள கொடுத்துருன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பணம் அந்த குறிப்பிட்ட நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். நீங்க கொடுத்த வாக்கு காப்பாத்திருவீங்க. அதை தாண்டி குடும்ப உறவுகள் பலப்படும். கணவன் மனைவி உறவு முறைகள், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாம் தவறா போனாலும் கூட குடும்பம் கெடாமல் இருந்தால் மீண்டும் எல்லாம் உருவாக்கி வந்துடலாம். ஆக இந்த நேரத்துல குடும்ப உறவுகள் பலப்படும். அதை தாண்டி நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு, மாதுருஸ்தானத்திற்கு, சதுர்த்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை இருக்கு. இந்த நேரத்துல துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில அடிப்படையான சொத்துக்கள் வாங்குவீங்க. இந்த வருடத்துல நீங்க எழுதி வச்சுக்கோங்க, 100% உங்களுக்கான மண் மனை சேர்க்கை உண்டு. அதே போல எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கடன் சுமையில நாங்க இருக்கிறோம். வீட்டு மேல எங்களுக்கு ஒரு லோன் போயிட்டு இருக்கு, இல்ல ஒரு பூமி மேல எங்களுக்கு ஒரு லோன் போயிட்டு இருக்கு, கட்டாயம் அதை தீர்வுக்கான ஒரு நேரமா கொண்டு வந்துருவீங்க. ஒரு பூமி சிக்கல்ல இருக்கு, வழக்குல இருக்கு, அது தீருமா? வீடு வழக்குல இருக்கு, அது தீருமா? கண்டிப்பாக தீரும். அசையா சொத்துக்கள் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் தீரும். அசையா சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்ந்து உங்களுடைய சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். தாய் வழி உறவு சிறப்பா இருக்கும். உங்களுடைய தாய் வழி உறவு, எனக்கும் என்னுடைய தாய்க்கும் நல்ல இணக்கம் இல்லை, தாய் மாமனுக்கும் எங்களுக்கும் உறவு முறை இல்லை, சித்தி பெரியம்மாங்கிற உறவுகள் எங்களுக்கு பலமா இல்லை, தாய் வழி உறவுகள் எங்களுக்கு பாதிக்கப்படுது, கவலைகள் வேண்டாம். 100% இந்த நேரத்துல நீங்க இழந்த உறவுகளை மீண்டும் திரும்ப கொண்டு வந்துருவீங்க. உங்களை வேண்டான்னு ஒதுக்குனவங்க உங்ககிட்ட வந்து சேர்ந்து நிற்பாங்க. சார், இதுவரையும் எனக்கு எல்லாமே இழந்த மாதிரி இருந்தது, ஆனா இந்த வருஷத்துல எனக்கு ஒரு புதுசா ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, எல்லாமே எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி அப்படிங்கக்கூடிய ஒரு மன வலிமையை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கின்றார். அஷ்டமத்தில் குரு நிற்பதன் மூலம் மிகப்பெரிய சரிவு வருமாங்கிற குழப்பம் இல்லாமல் நீங்க தைரியமா உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் நமக்கு சாதகமாக இருக்கின்றதா? ஏன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய யோக அமைப்புகள், எவ்வளவு பெரிய ஒரு நல்ல நேரங்கள் நம்ம கிரகங்கள் மூலமா கிடைச்சாலும் கூட திசா புத்தி நமக்கு சாதகமாக இல்லை என்றால் இந்த பலன் நம்ம வாழ்க்கையில நமக்கு முழுமையா கிடைக்கிறதுல ஒரு சில தடங்கள் இருக்கும். ஆக இந்த நேரத்துல நம்மளுடைய திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா, அடுத்தது நம்ம ஒரு சுபவிரயங்கள் செய்ய போறோம், ஒரு மண்மனை அமைக்க போறோம், ஒரு பூமி மாற்றங்கள் செய்ய போறோம், ஒரு சுபகாரியம் நிகழ்வுகள் செய்ய போறோம், கல்விக்காக ஒரு முக்கியத்துவம் எடுக்க போறோம், அல்லது வேலை வாய்ப்புக்காக ஒரு முன்னேற்றத்தை நம்ம பண்ண போறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்றது சிறப்பு. உங்களுக்கு உங்களுடைய ஜாதக ரீதியா முழு பலன் தெரிஞ்சிக்க உங்களுடைய பிரதான ஜோதிடர், உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்கள் யாராவது இருந்தா அவங்க கிட்ட இந்த நேரத்துல கொடுத்து இந்த குரு பலன் இதனுடைய பலன் நமக்கு முழுமையா கிடைக்குமா அப்படிங்கிறது நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அப்படி இதுவரை நாங்க பார்த்தோம், எங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு பலன் நீங்க யாரும் சொல்லல, நீங்க பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயம் நீங்க பார்த்துக்கலாம். உங்களுடைய ஜாதகம் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் நீங்க பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலனை நீங்க துல்லியமா தெளிவா தெரிஞ்சு என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, உங்களுடைய ஜாதகத்துல ஒரு சில நெகட்டிவே இருந்தாலும் கூட, தடங்களே இருந்தாலும் கூட அதை எப்படி சரி பண்றதுங்கிற எளிய பரிகாரங்கள் மூலமாவே அதை நீங்க சரி பண்ணி கொண்டு வரலாம். உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு அடிப்படை பலன் நீங்க தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இதுவரையும் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு சிரமங்கள் கொடுத்திருந்தாலும் கூட இனி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஒரு சாதகமான வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த குரு பகவான் அஷ்டமத்தில் நின்று உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணத்தில் வருகின்றார். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர எல்லாம் வல்ல சிவனை வணங்கி மீண்டும் ஒரு அழகான ஒரு தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.